நாம் இந்த மண்ணில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால், ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்பது கேள்வி அல்ல, அடுத்த ஆட்சி பொறுப்பு விஜய் அவர்களுக்கு தான். அந்த ஆட்சி பொறுப்பு நம் கையில் வருகின்ற பொழுது இந்த மக்களுக்கு நாம் எது சார்ந்த களங்களை எடுத்து வைக்க வேண்டும். இந்த தேடல்களோடு இன்று விஜய் அவர்களுடைய அந்த பேச்சும் அந்த களமும் அமையும் என்பது. தமிழகத்தில் இதுவரை விஜய் அவர்களுடைய கட்சி இப்படித்தான் இருக்கிறது, அணில் குஞ்சிகள் தற்குறிகள் என்கின்ற விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்த அத்தனை பேருடைய முகத்திலே கரியை பூசிவிட்டு விஜய் அவர்கள் தான் தமிழகத்தின் இனிமேல் அவர்கள் தவெக கட்சியின் தொண்டர்களைப் போல தோள்களிலே துண்டுகளை போட்டுவிட்டு விஜய் அவர்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான களம் எடுப்ப எடுத்து விட்டால் என்ன செய்ய முடியும்? அதற்கான முன்னேற்பாடாக சில விடயங்களை கையாள வேண்டியது இருக்கிறது. எனவே விஜய் அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை காவல்துறையின் புலனாய்வுத்துறை சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தினால் ஏறக்குறைய இவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், எல்லா கட்சி மாநாடு போல கூட்டம் அந்த பத்து மணிக்கு மேல வரும் அப்படிதான் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள் நினைத்துக் கொண்டு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு அவர்கள் அந்த மதிப்பீடு தான் வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்று இரவே கூட்டம் அந்த அரங்கத்தை மொய்த்து விட்டது. நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இனி மூன்று மணி நான்கு மணி என்று களத்தை தள்ளுகின்ற பொழுது கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. தமிழகத்துல யார் சார் பண்ணையார் ஆட்சி பண்ணாம இருக்காங்க, பண்ணையார் அரசியல் பண்ணாம இருக்காங்க? எந்த தலைவர் வீட்டுக்குள் நீங்கள் இலகுவாக சென்று போய் பார்த்து விட முடியும்? ஒரு தலைவரை நீங்கள் பட்டியல் போடுங்க, எல்லாரும் பேசிடுவாங்க இன்னைக்கு நாங்க அவரு விஜய் அவங்க வந்து பண்ணையார் இது நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. எந்த தலைவர் தேர்தலுக்கு முன்பாக இது போல வீதி வீதியா சுற்றுப்பயணம் செய்தார்கள்?
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக தவெகவோட ஆதரவாளர் இன்பா அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மாநாடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க இருக்கு. இதற்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மணி நேரத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்க. விஜய் அவர்களுக்காக தொண்டர்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து என்ன பேச போறாரு, எப்படி பேச போறாரு, எப்பயுமே வழக்கம் போல வந்து பிஜேபி திமுகவை தான் அடிச்சு தாக்குவாரா அப்படின்ற ஒரு கேள்விலாம் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்குல்ல, உங்களுடைய பார்வையில சொல்லுங்க சார்.
இல்ல, முதல் மாநாட்டில் வந்து எல்லாருமே எதிர்பார்த்த கதை ஒண்ணுதான். விஜய் அவங்க வந்து என்ன பேச போறாங்க, அவங்களுக்கு பேசவே தெரியாது, அவர் என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போவாரு அப்படிங்கிற ஒரு களம் தான் எல்லாராலும் எதிர் எடுத்து வைக்கப்பட்டது. நாம் பார்த்த கோணங்கள் கூட அப்படிதான் இருந்தது, விஜய் அவங்க என்ன பேச போறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த மாநாட்டில் அவர் பேசிய அந்த வார்த்தைகளும் அவர் அவரால் எடுத்து வைக்கப்பட்ட கருத்தியலும் சுமார் ஒன்றரை மாத காலம் தமிழக அரசியல் களத்திலே தலைப்புச் செய்திகளாக உலாவர ஆரம்பித்து விட்டது. அதை உங்களுக்கு புரிந்திருக்கும். ஏறக்குறைய இந்த மாநாடு வந்து இரண்டாவது மாநாடு. இந்த இரண்டாவது மாநாடு அதுவும் மதுரையிலே நடக்கின்றது. மதுரையில் தான் எம்ஜிஆர் அவர்களுக்கான களம் உருவாக்கப்பட்ட மாநாடு. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய அரசியல் களத்தில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட இடமாக மதுரையை தான் குறிப்பிடுகின்றார்கள். அதுபோன்ற ஒரு களத்தை நோக்கித்தான் இப்பொழுது தவெக தன்னுடைய நகர்வை எடுத்து வைத்திருக்கிறது. இங்கு கூட பார்த்தீர்கள் என்றால் இந்த மாநாட்டு பந்தலின் மேலே அமரர் எம்ஜிஆர் அவர்களையும் அண்ணா அவர்களையும் அங்கு பொறித்து வைத்து தலைவர் விஜய் அவர்களையும் அதோடு இணைத்து வைத்த ஒரு அதாவது ஒரு பாதகை வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை குறித்த சர்ச்சைகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அதுல இருக்க டாபிக் கூட வரலாறு திரும்புகிறது அப்படின்னு.
ஆமா, அது ஒரு சர்ச்சைகளும் ஓடிக்கொண்டிருக்கு. எப்படி எங்களுடைய தலைவரை அவர் எடுத்து வைப்பார் என்கின்ற என்ற கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டில் உங்களுடைய தலைவர்களை நீங்கள் எடுத்து வைக்கவில்லை என்பதே பெருங்குறை. காரணம், நீங்கள் இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்கின்றார்கள் அல்லது ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒரு பத்து வருட காலத்திற்குள் நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் மரணத்திற்கு பின்புள்ள காலகட்டங்களை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் திரும்புகின்ற அனைத்து பாதைகள் அல்லது திரும்புகின்ற இடங்கள் அனைத்திலுமே அம்மா என்கின்ற வார்த்தையை தவிர வேறு வார்த்தை நமக்கு தென்படாது. ஆனால் இப்பொழுது அம்மா எங்கிருக்கிறார்கள் என்பது தெரியாது, ஸ்டாம் சைஸுக்கு சென்று விட்டார்கள். அதுபோலத்தான் எம்ஜிஆர் அவர்களும் அதுபோல ஒரு ஸ்டாம் சைஸில் தான் இப்பொழுது அவர்களுடைய சுவரொட்டிகளில் இடம் பிடித்திருக்கின்றார். ஆனால் தவெக தொண்டர்கள் எந்தெந்த தலைவர்கள் இந்த மண்ணிற்காக மண்ணிற்காக இருந்தார்கள், இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை உருவாக்கினார்கள், அவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற களத்திலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதுதான் இங்கு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி அதாவது அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு திருப்பு முனையை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு திருப்பு முனையை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்பொழுது விஜய் அவர்கள் ஒரு திருப்பு முனையை உருவாக்க போகிறார். இதுதான் அவங்க எடுத்து வச்சிருக்க கான்செப்ட். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜை எடுத்துக்கொள்ளுங்கள். பெருந்தலைவர் காமராஜ் வந்து தமிழகத்திலே இது போன்ற ஒரு ஆட்சியை கொடுக்காத ஒரு பெரிய தலைவர் என்கின்ற ஒரு அடையாளத்தோடு இன்றும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு திசை பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களால் ஊட்டி வளர்க்கப்பட்ட தேசியத்தை சார்ந்தவர்கள், பெருந்தலைவர் காமராஜ் தான் எங்களுடைய வழிகாட்டி என்று உச்சி முகர்ந்து கொண்டவர்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் பெருந்தலைவர் காமராஜை ஒட்டுமொத்தமாக மறந்து விட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டும் பெருந்தலைவர் காமராஜ் எங்களுடைய சாதியை சார்ந்தவர் என்கின்ற அடையாளத்தோடு அவரை முன்னிலைப்படுத்தக்கூடிய களங்களை எடுத்தார்கள். பெருந்தலைவர் காமராஜ் ஒரு ஜாதி சங்கத்திற்குள் சுருங்கி போனார். ஆனால் விஜய் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய கொள்கை தலைவர் என்று அறிவித்த பின்பு பெருந்தலைவர் காமராஜுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள், இப்படி ஒரு முதல்வர் இந்த தமிழகத்தில் இருந்திருக்கிறாரா என்கின்ற கேள்விகள், அந்த அந்த தலைவனை மையப்படுத்திய செய்திகள், அவர் இதுவரை எப்படியெல்லாம் செயல்பட்டார் என்கின்ற விடயங்கள் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது விஜய் என்கின்ற அந்த தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு முயற்சி, அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய களம். அப்படித்தான் இப்பொழுது எம்ஜிஆரையும் அண்ணா அவர்களையும் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். எம்ஜிஆர் அவர்களையும் அண்ணா அவர்களை மையப்படுத்திய செய்திகளும் இன்று பேசுபடு பொருளாக மாறி இருக்கின்றது என்றால் அது விஜய் அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் எடுத்து வைத்திருக்கக்கூடிய களத்தால் அது உருவாகியிருக்கிறது. அதுபோலத்தான் முதல் மாநாட்டில் விஜய் அவர்களுடைய பேச்சு எவ்வளவு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியதோ அதுபோல இந்த தடவை இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசக்கூடிய களங்கள், அது வந்து ஒட்டுமொத்தமாக மக்கள் சார்ந்த களங்களாக இருக்கும். மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் இதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள், மக்கள் இங்கு ஒரு முதன்மையான களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். நாம் இந்த மண்ணில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால், ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்பது கேள்வி அல்ல, அடுத்த ஆட்சி பொறுப்பு விஜய் அவர்களுக்கு தான். அந்த ஆட்சி பொறுப்பு நம் கையில் வருகின்ற பொழுது இந்த மக்களுக்கு நாம் எது சார்ந்த களங்களை எடுத்து வைக்க வேண்டும். இந்த தேடல்களோடு இன்று விஜய் அவர்களுடைய அந்த பேச்சும் அந்த களமும் அமையும் என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் என்ன முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள், என்ன தேடல் எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நானும் இப்பொழுதுதான் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஆனால் ஒரு எண்ணம் இப்படித்தான் அமையும் என்பது எண்ணமாக இருக்கிறது.
ஓகே சார், நீங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா மக்களோட கருத்தை பத்தி தான் விஜய் அவர்கள் வந்து பேச போறாருன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இன்னொரு விஷயம் வந்திருக்கு, என்னன்னா கூட்டணியை அறிவிப்பாரு, யார் யாரெல்லாம் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை அறிவிப்பாருன்னு தான் சொல்லப்படுது இல்லை, இது எந்த அளவுக்கு உண்மை?
கூட்டணி நாங்க அறிவிக்க போறதே கிடையாது. ஏன் அறிவிக்க மாட்டாங்கன்னா, அந்த மாநாட்டுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்களாம் அங்கிருந்து தங்களுடைய போர்வையை தலைவானை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு விஜய் அவர்களுடைய இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி அவர்கள் நகர்ந்து விடுவார்கள். எனவே நாங்கள் கூட்டணி பேச வேண்டிய தேவை இப்பொழுது எங்களுக்கு இல்லை. எங்களை தேடிதான் ஒவ்வொரு தலைவர்களும் வருவதற்கான களம் இருக்கிறது. விஜய் அவர்கள் அதற்கான சூழலை மிக துல்லியமாக கட்டி அமைத்து விட்டார். தமிழகத்தில் இதுவரை விஜய் அவர்களுடைய கட்சி இப்படித்தான் இருக்கிறது, அணில் குஞ்சிகள் தற்குறிகள் என்கின்ற விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்த அத்தனை பேருடைய முகத்திலே கரியை பூசிவிட்டு விஜய் அவர்கள்தான் தமிழகத்தின் இனிமேல் ஆளுகின்ற சக்தி என்பதை பறைசாற்றுகின்ற களமாக இந்த மாநாடு அமையும். அதன் பின்பு கூட்டணி பேச வேண்டும் என்று பலர் இவர்களுடைய விஜய் அவர்களுடைய இல்லத்தை நோக்கி திரும்புவார்கள் என்பதுதான் சார் களம்.
இன்னொரு விஷயம் மெயினாக என்ன பார்க்கப்படுதுன்னா, இந்த மாநாட்டில் விஜய் அவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரேம்ப் வாக் வரப்போறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குலாம் மேடை அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ரெண்டு தடுப்பு சுவர் மாதிரி வச்சிருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரீஸையும் தடவி வச்சிருக்காங்க. அது ஒரு காரணம் எல்லாருக்குமே எழுந்துட்டு இருக்கு. அதை தாண்டி மாநாட்டு மேடையை வந்து யாருமே மக்களை நெருங்க விடாம அந்த போலீஸ்லாம் வந்து நிறுத்தப்படுறாங்கல்ல மக்களை, என்ன காரணம்?
அதாவது நீங்க மாநாட்டுக்கு விஜய் அவர்கள் நடந்து செல்லக்கூடிய அந்த களத்தை மையப்படுத்திய கருத்துக்களை நீங்கள் பேசுகிறீர்கள். எனக்கு அது ஒரு ஒரு சின்ன நினைவு. ஜூலியஸ் சீசரை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஜூலியஸ் சீசர் ஒரு வெற்றியெல்லாம் பெற்றுவிட்டு அவர் தன்னுடைய அரண்மனைக்கு நடந்து வருகின்ற பொழுது சிவப்பு கம்பளம் விரித்து ஜூலியஸ் சீசரை வரவேற்றதாக ஒரு வரலாற்று பதிவு இருக்கிறது. ஏறக்குறைய வெற்றி முகப்பை நோக்கி செல்லக்கூடிய ஒரு களத்தை விஜய் அவர்கள் எடுத்து விட்டார் என்பதை பறைசாற்றுவதற்கான களமாக இந்த நடைபயணம் அமைகிறது என்பது என்னுடைய கருத்து. எதற்காக அவரது பக்கவாட்டில் இருக்கக்கூடிய கம்பிகளுக்கெல்லாம் அந்த கிரீஸ் தடவப்படுகிறது என்பது உங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதாவது தற்பொழுது உள்ள சூழலில் இந்த மாநாடு நடைபெறக்கூடாது என்பதை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் நீங்கள் அறிந்த ஒன்று. ஒருவேளை நீங்கள் தெரியாது என்று நடித்தீர்கள் என்றால் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. நீங்கள் அறிந்த ஒன்று அது. ஒவ்வொரு இடங்களிலுமே அதாவது வாகனங்களில் வந்து கொண்டிருந்தவர்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். ஒவ்வொரு இடங்களிலுமே வாகனங்கள் கொடுக்க கூடாது என்று தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். அங்கு அமர்வதற்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இருக்கைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வழங்கவில்லை. கேரளாவில் இருந்துதான் அவைகள் கொண்டு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எவ்வளவு இக்கட்டுகளை சந்தித்து விட்டு இந்த மாநாட்டை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் அந்த நடைபயணம் பயன் நடந்து செல்கின்ற பொழுது யாராவது இப்பொழுது இந்த புலிக்குஞ்சிகள் எல்லாம் இருக்கின்றன, அவர்கள் பெருவாரியாக இந்த கூட்டத்துக்குள் ஊடுருவி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல திராவிட கட்சிகளை சார்ந்தவர்களும் ஊடுருவி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் தவெக கட்சியின் தொண்டர்களைப் போல தோள்களிலே துண்டுகளை போட்டுவிட்டு விஜய் அவர்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான களம் எடுப்ப எடுத்து விட்டால் என்ன செய்ய முடியும்? அதற்கான முன்னேற்பாடாக சில விடயங்களை கையாள வேண்டியது இருக்கிறது. காவல்துறையை சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஏனென்றால் புலனாய்வுத்துறையும் புலனாய்வு துறையை சார்ந்தவர்களும் காவல்துறை அதிகாரிகளுக்கு சில தகவல்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே விஜய் அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை காவல்துறையின் புலனாய்வுத்துறை சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தினால் காவல்துறை அதிகாரிகள் சில கட்டுப்பாடுகளை விஜய் அவர்கள் வரும்பொழுது இப்படியெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த கிரீஸ் தடவக்கூடிய விடயங்கள் எல்லாம் எடுத்திருக்கின்றது. இதை ஒரு விமர்சனமாக பார்க்க முடியாது. ஒரு தலைவனை பாதுகாப்பதற்காக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்பாடுகளாகத்தான் பார்க்க முடியும்.
சார், மற்ற கட்சிலாம் வந்து மாநாடு நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல கரெக்டாக வரும், இந்த டைம்ல தலைவர் வந்து பேசுவாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் தமிழக வெற்றி கழகம் மட்டும் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைமே குறிப்பிடாமல் இருக்காங்க. ஆனால் நாலு மணின்னு சொல்லியிருக்காங்க இன்றைய மாநாடு வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூட்டம் கூடி விட்டதுன்னா நாங்கள் முன்னாடியே ஆரம்பிச்சிரோம், தலைவர் விஜய் அவர் வந்து முன்னாடியே வந்து பேசுவார், சற்று முன் ஆரம்பிக்கும் அப்படின்ற செய்தியெல்லாம் வந்திருக்குல்ல, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவது எப்படின்னா, அவங்க வந்து முதல்ல எதிர்பார்த்த களம் ஒன்று. நம்ம இப்போ மாநாடு வந்து நாலு மணிக்கு அறிவிக்கிறோம்னா அந்த மாநாட்டுக்காக தொண்டர்கள் வரக்கூடியவர் ஒரு பதினோரு மணியிலிருந்து வந்துருவாங்க. இப்படி தான் ஒரு கணக்கீடு இருக்கும். பதினோரு மணிக்கு வந்துட்டு அவங்க உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன பிறகு, நிறைய பெருந்தூரங்களிலிருந்து வரக்கூடியவர் இருக்கிறார்கள், கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸ் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்மளுடைய கருத்தியலை நம்ம பேசுவதற்கான ஒரு களம் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த ஏற்பாடாக இருக்கும். ஆனால் முதலிலே குறிப்பிட்டது போலதான் இந்த மாநாட்டிற்கு எதிர்பார்க்காத அளவிற்கு கூட்டம் வரும் என்பதை தவெகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் சொல்லிக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் யாரும் அதை ஒரு பெரிய பொருட்டாக எடுக்கவில்லை. ஆ, மாநாட்டுக்கு எப்படி கூட்டம் வந்துவிடும், அப்படி திடீரென்று ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாடு தானே, ஏன்னா நம்ம நேரம் இந்த நாளெல்லாம் மாத்தினாங்க, அதனால இது கூட்டம் எப்படி வரும் அப்படிங்கிறது ஒரு விமர்சனங்கள் இருந்து எல்லாருமே அணில் குஞ்சுகள் தானே என்று ஒரு இலக்காரமாக தானே பார்த்துட்டு இருக்காங்க. இப்பதான் தெரியுது எல்லாமே சிங்கக்குட்டிகள் அப்படின்னுட்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நேத்து நைட்ல இருந்தே உங்களுக்கு கூட்டம் அங்க நிரம்ப ஆரம்பிச்சிருச்சு. பத்திரிகையாளர்கள் இப்போ நேற்று நைட்ல இருந்தே லைவ்ல ஓடிட்டு இருக்காங்க. இது எந்த கட்சிக்குமே இப்படி ஒரு விளம்பரம் வரல. பத்திரிகையாளர்கள்லாம் முதல்ல நினைச்சாங்க இது கொஞ்சோல கூட்டம் வரும் அப்படின்னுட்டு. இதுக்கு நான் ஒரே ஒரு சம்பவத்தை உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று மரணத்தை தழுவிடுகிறார். மரணத்தை தழுவுகின்ற பொழுது சிவாஜி அவர்கள் ஒரு அதாவது நடிப்பிலிருந்து சற்று ஒதுங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். எனவே அவருக்கு எவ்வளவு கூட்டம் வரும் என்கின்ற ஒரு கணக்கீடு இல்லாமல் காவல்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் கூட்டம் கூடிய கூட்டம் வந்து அவ்வளவு பெரும் கூட்டமாக கூடியது. அதன் பிறகு காவல்துறை எல்லாமே திக்கு முக்காடக்கூடிய ஒரு களத்தை எடுத்தது. அதுதான் ஒரு தலைவனை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு களம். ஏறக்குறைய இவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், எல்லா கட்சி மாநாடு போல கூட்டம் அந்த பத்து மணிக்கு மேல வரும் அப்படிதான் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள் நினைத்துக் கொண்டு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு அவர்கள் அந்த மதிப்பீடு தான் வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்று இரவே கூட்டம் அந்த அரங்கத்தை மொய்த்து விட்டது. நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இனி மூன்று மணி நான்கு மணி என்று களத்தை தள்ளுகின்ற பொழுது கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. அப்பொழுது இங்கு நாம் ஒரு அதாவது ஒரு புத்தி கூர்மைத்தனமாக சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. நாம் அதற்கு முன்பாகவே அந்த களத்தை ஆரம்பித்து விட்டால் அவர்கள் திரும்பி செல்வதற்கான ஒரு சூழலும் அமையும் என்கின்ற கணக்கீட்டில் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் இங்கு நம்மால் உணரக்கூடிய ஒன்று. இது அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களை மையப்படுத்தி தான் இந்த நேர மாற்றம் எல்லாம். மற்ற கட்சிகளை சார்ந்தவர்கள் தங்கள் மாநாடு நடத்துகிறோம் என்கின்ற பொழுது அந்த மாநாட்டிற்கு அவர்கள் கூட்டம் கூட்டுவதற்கு கூத்தடிப்பது, டான்ஸ் வைப்பது அல்லது நாடகங்கள் போடுவது, பட்டிமன்றம் போடுவது என்கின்ற பல விடயங்களை மையப்படுத்திய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு தங்கள் தொண்டர்களை அங்கேயே தங்க வைத்து பிடித்து கொண்டிருப்பார்கள். இங்கு ஒரே சக்தி விஜய் என்கின்ற அந்த சக்தி தான். இந்த சக்தி இந்த களத்தில் எங்கு நிற்கிறதோ அதை மையப்படுத்தி தான் ஒட்டுமொத்த அந்த தொண்டர்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே விஜய் அவர்கள் பேசினால் போதும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது சற்று நேரமாகும். அது நாலு மணிக்கு நடக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை மூன்று மணிக்கு ஆரம்பித்து அவர்களை சீக்கிரமாக அனுப்பக்கூடிய ஒரு களத்தை ஒரு தலைவன் எடுக்கிறான் என்றால் அந்த தலைவனுடைய ஒரு பாசத்தின் ஒரு எண்ணமாகத்தான் அதை பார்க்க முடியும்.
ஆனா தமிழக வெற்றி கழகத்து மீதும் தலைவர் விஜய் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்கல்ல, அவர் பண்ணையார்த்தனம் அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் குறித்து பார்க்கும்போது இது உண்மை என்று நம்ம நம்பலாம்.
தமிழகத்துல யார் சார் பண்ணையார் ஆட்சி பண்ணாம இருக்காங்க, பண்ணையார் அரசியல் பண்ணாம இருக்காங்க? எந்த தலைவர் வீட்டுக்குள் நீங்கள் இலகுவாக சென்று போய் பார்த்து விட முடியும்? ஒரு தலைவரை நீங்கள் பட்டியல் போடுங்க, எல்லாரும் பேசிடுவாங்க இன்னைக்கு நாங்க அவரு விஜய் அவங்க வந்து பண்ணையார் இது நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. எந்த தலைவர் தேர்தலுக்கு முன்பாக இது போல வீதி வீதியா சுற்றுப்பயணம் செய்தார்கள்? ஒரு தலைவரை நீங்கள் இன்றைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் இதற்கு முன்பாக இப்படி வீதி வீதியாக சென்று மக்களை போய் சந்தித்தார்களா?
தேர்தல் வருகிறது, வாக்கை பெற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று முதலமைச்சர் அவர்களுடைய வீட்டிற்குள் நான் இலகுவாக சென்று விட முடியுமா? அல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்குள் நான் இலகுவாக சென்று விட முடியுமா? அல்ல எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வீட்டுக்குள் நான் இலகுவாக சென்று விட முடியுமா? எல்லாருமே இங்கு பண்ணையார் ஆட்சி தான் சார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். விஜய் அவர்கள் மட்டும்தான் மக்கள் மக்கள் சார்ந்த களத்திற்குள் வந்திருக்கின்றார். அவர்தான் தொண்டர்களை பார்க்கின்றார், அவர்தான் மக்களோடு பேச வேண்டும் என்கின்ற நேரடியாக பேசுகின்றார். தொண்டர்களை தொண்டர்களை அழைத்து பேசுகின்றார், தொண்டர்களுக்கு என்னவென்று கேட்டு பேசுகின்றார். இவர்களுக்கு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு போய் ஒரு விளக்கம் எல்லாம் கொடுக்க முடியாது சார்.
தொடர்ந்து பேசுவோம். எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.